Hallelujah.
Test. ரொம்ப வேகமாக பேசிட்டேன், யாருக்கும் எந்த பாதிப்பு வரலல்ல. Praise the Lord. கர்த்தரோட வீட்டில் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்க வந்திருக்கோம். Praise the Lord. ரொம்ப உற்சாகம் இல்லாமல் இருக்கேன். Praise the Lord. Amen. நம்ம இங்கே எதுக்காக கூடி வந்திருக்கிறோம்? நம்மளுக்கு நன்மை செய்த தேவனை ஆராதித்து துதித்து அவருக்கு நன்றி சொல்ல வந்திருக்கோம். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? உற்சாகத்தோடு சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. இந்த நாளில் கூட வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலும் என் நேசமே குடும்ப ஐக்கியம் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த வேலையில் கூட நம்ம மத்தியில் ஜோஷோட அம்மாவும் அப்பாவும் மற்றும் அவர்களோடு வந்திருக்க இருப்பது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்களை கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறோம். மெயின் நேரத்தை கடத்தாதபடிக்கு இந்த வேலையில் ஆரம்பம் ஜெபம் செய்வதற்காக பாஸ்டர் அம்மாவை கரங்களை தட்டி வரவேற்கிறோம்.
நம்ம எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். Thank you Jesus. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, இந்த வேளையில் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆவியானவரிடம் நாங்கள் ஆண்டவரே எல்லாவற்றையும் ஒப்படைக்கிறோம்ப்பா. எல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் வைக்கிறோம் ராஜா. ஆரம்பம் முதல் இறுதி வரை பரிசுத்த ஆவியினுடைய பிரசன்னம், உங்கள் அபிஷேக வல்லமை, உங்கள் தொடுதல், உங்கள் ஒருமனம் எங்கள் மேலே ஆண்டவரை இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா டிஸ்டர்பன்ஸ் ஸ்பிரிட்ஸையும் இயேசுவின் நாமத்தினால சிந்தனைகளை ஆண்டவரே அப்பா அலைக்கழிக்கிற ஆவிகள் ஒருமுகப்படுத்தக்கூடாதபடி ஆண்டவரே ஆராதனையில் ஆண்டவரே ஒருமுகமாயிருந்து ஆண்டவரே அப்பா உமோடு சேரக்கூடாதபடி இருக்கிற எல்லா தடைகளையும் நீங்க எடுத்து போட்டு எங்களுக்குள்ள ஒரு மனதை நீ தாரும். ஆராதனையில எங்கள் சபை விசுவாசிகளும் நாங்களும் ஆண்டவரே அப்பா பரலோக பிதாவோடு ஒன்று இருக்க கர்த்தர் எங்களுக்கு ஒரு மனதின் ஆவியை நீங்கள் தருவீராக ராஜா. வர தடைப்பட்ட எல்லா பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் கூட்டி சேர்க்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். புதிய புதிய குடும்பங்களை கொண்டு வாரும். இந்த அப்பா சத்தத்தை ஆண்டவரே, இந்த சபையோடைய ஆண்டவரே காரியங்களை அப்பா கேள்விப்படுகிற எல்லா குடும்பங்களும், இந்த ஏரியால இருக்கிற எல்லா ஆண்டவரே சுவாமி குடும்பங்களும் ஆண்டவரே மக்களும் திரண்டு வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா ஆண்டவரே. உங்க கவர்ந்து இழுக்கும் அக்கினி ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் கவர்ந்து இழுத்து கொண்டு வரட்டும் அப்பா ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால உங்க அன்பின் கயிற்றினால இழுத்து கொண்டு வந்து போடும் ராஜா ஆண்டவரே. சபை நிரம்பி வழியத்தக்கதாய் என் தேவனுடைய பிரசன்னத்தினாலே அழைத்து வாரும் அப்பா. அழிகிற ஆத்துமாக்களை கொண்டு வந்து போடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா ஆண்டவரே. விசேஷமாக எங்களுக்குள்ள ஆண்டவரே ஒரு கொழுந்து விட்டு எரிகிற ஒரு அக்கினியை, பட்சிக்கும் ஒரு அக்கினியை எங்களுக்குள்ள நீங்க போடுங்கப்பா. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆவியானவர் நீர் இடைப்படும். வந்த ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இருதயம் நறுங்குண்டவர்களை காயம் கட்டி, நசல் கொண்டதை நீர் காயம் கட்டி ஆற்றி தேற்றி இந்த நாட்களில் அப்பா இந்த சுகமளிக்கும் ஆராதனையில பரிசுத்த ஆவியனுடைய சுகம் ஆண்டவரே உச்சந்தலை முதல் உள்ளங்கால்கள் வரை ஒவ்வொரு விசுவாசிகள் மேலும் இறங்கட்டும் ஆண்டவரே. நீங்க நடத்துங்கப்பா, எங்களோடு கூட இடைப்படுங்கப்பா, நீர் நடத்தும். இயேசுவின் நாமத்துல வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமேன். Thank you pastor S Solomon அவர்களுக்கு. இந்த வேளையில் கூட எல்லோரும் எழுந்து நிற்போமா? நம்ம தேவனை ஆராதிக்க போகிறோம். தேவனை ஆராதிப்பதாக ஜோஸ் அவர்கள் குழுக்களை கரங்களை தட்டி வரவேற்கிறோம்.
ஹல்லேலூயா. நாம் தேவனை ஆராதிக்கலாம், சேர்ந்து ஆராதிக்கலாம். நன்றி பலிகள் செலுத்திய நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். ஆமென். அவருடைய நாமத்தை உயர்த்தி நாம் பாடுவோம். நன்றி பலிகள் செலுத்தியே நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். துதி பலிகள் செலுத்தியே நாங்கள் உம்மை போற்ற வந்தோம். நன்றி பலிகள் செலுத்தியே நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். பலிகள் செலுத்தியே நாங்கள் போற்ற வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நன்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். சேர்ந்து சொல்லுவோமா? கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நன்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். உடன்படிக்கை எனக்கு தந்து உந்தனின் பிள்ளையாய் தெரிந்தெடுத்தீர். மரணத்தின் விளிம்பில் நின்ற என்னை ஜீவனின் பாதையில் திருப்பி உடன்படிக்கை எனக்கு தந்து உந்தனின் பிள்ளையாய் தெரிந்தெடுத்தீ. மரணத்தின் விளிம்பில் நின்ற என்னை ஜீவனின் பாதையில் சொல்லுமா. கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நன்மை மறவாம் அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக செலுத்த வந்தோம். நன்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். வாதைகள் என்னை சூழ்ந்த போது செட்டைகளாலே என்னை மறைத்தீர். பாதைகள் எல்லாம் காக்கும்படி தூதர்கள் அனுப்பி உதவி செய்தீர். வாதைகள் என்னை சூழ்ந்த போது செட்டைகளாலே சொல்லுமா, பாதைகள் எல்லாம் காக்கும்படி தூதர்கள் அனுப்பி. சத்தத்தை உயர்த்தி சொல்லுவோமா? கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நன்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நன்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க. நன்றி பலிகள் செலுத்திய, நன்றி பலிகள் செலுத்திய நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். துதி பலிகள் செலுத்திய நாங்கள் உம்மை போற்ற வந்தோம். நன்றி பலிகள், நன்றி பலிகள் செலுத்திய நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். துதி பலிகள் செலுத்திய நாங்கள் உம்மை போற்ற தேவைகள் நெருக்கி, தேவைகள் நெருக்கி நின்ற போது அற்புதமாக பெருக வைத்தீர். கண்ணீரின் பாதையில் திகைத்த போது என்று சொல்லுமா. தேவைகள் என்னை, தேவைகள் என்னை நின்ற போது
அற்புதமாக பெருக வைத்தீர்.
அற்புத பாதை
திகைத்த போது
கண்மணியே என்று என்னை அழைத்து கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோ. நன்மை மறவா அவர் கிருபை எண்ணியே துதிக்க வந்தோம். சொல்லுமா. கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோ. நன்மை மறவா அவர் கிருபை எண்ணியே துதிக்க வந்தோ. நன்றி பலிகள், நன்றி பலிகள் செலுத்தியே நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். துதி பலிகள் செலுத்தியே நாங்கள் உம்மை போற்ற வந்தோம். நன்றி பலிகள், நன்றி பலிகள் செலுத்தியே நாங்கள்
ஆலயம் கூடி வந்தோம்.
பலிகள் செலுத்தியே நாங்கள் உம்மை போற்ற வந்த. கடைசியா சொல்லுமா. கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நன்மை மறவா அவர் கிருபை எண்ணியே துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி.